Hello friends, அனைவருக்கும் vanakkam. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, ஒரு கா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, டைட்டிலையும் வேறு பார்த்துட்டு இருப்பீங்க. கார கொழுக்கட்டை தான் செய்யலான் இருக்கேன். பீட்ரூட் கார கொழுக்கட்டை. இது பார்த்தீங்கன்னா உடம்புக்கும் நல்லது, கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் முத முதல்ல என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா பீட்ரூட் எடுத்து க்ளீன் பண்ணி மிக்சியில் அடிச்சுக்கலாம்.
பாருங்கள், பீட்ரூட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் பொறுபொருன்னு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். சட்டி வச்சுருக்கேன், சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா தாளிச்சுக்கலாம். சரிங்களா? இது கார கொழுக்கட்டைன்றதால நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே போட்டுக்கோங்க. நல்லா செவப்பாக வ வணங் வணங்கணும்னு அவசியம் இல்லை, கொழுக்கட்டைக்கு தானே. நமக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, மல்லித்தழை எல்லாமே போட்டுக்கலாம் அதில். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் வணங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட்டை அதில் ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டு தான் நான் அரைச்சிருக்கேன், இந்த தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கே. நம்ம தே கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். மாவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுடுதண்ணி வச்சு க கொழுக்கட்டைக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த பீட்ரூட்டு. இதில் பச்சையாக இருக்கிறதால நான் கொஞ்சம் வேகட்டும்னு விட்டு வச்சுருக்கேன். எப்படி இருந்தாலும் நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். இப்போ இறக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு கிளறிக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பார்க்கலாம்னா, தேங்காய் திருவல் கொஞ்சம் பொறு பொருன்ட்டு இருக்க மாதிரி சா கொழுக்கட்டை கடித்து சாப்பிடும் போது உங்களுக்கு இதே நாக்கில் படுறப்போ நல்லாயிருக்கும், பல்லில் படுறப்போ. இது பார்த்தீங்கன்னா டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்துக்கலாம். ஒரு சட்னி அரைச்சிக்கிட்டோம்னா நம்ம டிஃபனாகவே வச்சுக்கலாம். பீட்ரூட் கொழுக்கட்டை பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், குழந்தைங்க சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போ நம்ம இறக்கி வச்சு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கலாம். பாருங்க, இடியாப்ப மாவு தான் இது. கொழுக்கட்டை, இடியாப்பம் எல்லாம் செய்கிற மாதிரி அந்த அரைச்சி வச்ச மாவு தான். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டி இல்லாமல் கிளறிக்கலாம்.
பாருங்க, கொழுக்கட்டைக்கு மாவு பீட்ரூட் கொழுக்கட்டை சூப்பராக பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வேணும்னாலும் கைப்பிடி கொட்டையாக பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா உருண்டை வேணுனாலும் உருண்டை. இதில் எண்ணெய் இருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக வருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேக வச்சா போதும். அஞ்சு நிமிஷமே ஜாஸ்தி தான். நம்ம கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக கொழுக்கட்டை நான் கொஞ்சம் உருண்டையாகவும் பிடிச்சி வச்சுருக்கேன். ஒன்று கை பிடிச்சா கை பிடிக்கிற மாதிரியும் பிடிச்சி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாவே போதுங்க. இதுக்கு நம்ம கார சட்னி, மல்லித்தழை சட்னி அந்த மாதிரி என் சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நான் மூடி வச்சுட்டு பாருங்கள், மூடி வச்சாச்சு. ஒரு மூணு அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிக்கலாம். கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக பாருங்கள், கொழுக்கட்டை வெந்துருச்சு. இறக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக பீட்ரூட் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கார கொழுக்கட்டை. இதுக்கு சட்னி வச்சுட்டு நம்ம எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம், அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ பார்த்துருப்பீங்க கொழுக்கட்டை எவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராகவும் இருக்குங்க. ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுத்தா இப்போ குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் லீவில் வீட்டில் இருப்பாங்க, சாப்பிட்றதுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பீட்ரூட் சாப்பிடாதவங்க கூட கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.